bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம மேரேஜ் எல்லாம் நடந்தது, எல்லாமே நல்லபடியாக தான் எல்லாமே பார்த்து பண்ணாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பல வருடமாக வந்து குழந்தை பேர், குழந்தை வாய்ப்புக்காக வந்து நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு ரொம்ப தம்பதிகள் வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டத்தோடு இருப்பாங்க. ஏன்னா அதாவது நம்முடைய வாழ்க்கையில் முற்று பெறக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னா நம்முடைய குழந்தைகள், குழந்தை வரம் தான். சரிங்களா? திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா என்னென்னா வந்து குழந்தை பேர் தான். அந்த குழந்தை பேர் வந்ததுக்கப்புறம் அந்த தம்பதிகளுடைய வாழ்க்கை முழு நிறைவாக மாறுகின்றது. எப்படி ஒரு வளர்பிறையாக இருக்கக்கூடிய சந்திரன் வந்து முழுமதியாக வராரு இல்லைங்களா? அப்படி அந்த முழுமதி அப்படிங்கிறது பூர்ணம். வாழ்க்கையினுடைய பூர்ணத்தை அனுபவிக்க வேண்டியவர்கள் யார் அப்படின்னா அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் யாருன்னா யார் அப்படின்னா குழந்தை பேர் இருப்பவர்கள். நம்ம வெளியிலே நம்ம போவோம், போகிற இடத்துல என்னப்பா மேரேஜ் ஆகி 6 மாதம் ஆகுது, இல்லைன்னா 3 மாதம் ஆகுது, இல்லைன்னா 1 வருஷம் ஆகிட்டு ஏதாவது குட் நியூஸ் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதற்காகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் வெளில போகிறதே தவிர்த்துருவாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பக்கத்தில் அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட இதெல்லாம் இது பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன என்ன பண்ணலாம், எப்படி வந்து நம்ம வழிபாடுகள் வந்து எது மாதிரியான வழிபாடுகள் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு குழந்தை பேருடன் மிக ஆனந்தமான ஒரு வாழ்க்கை, எப்படி பூர்ண நிலவு, பூர்ண நிலவுடன் நிலவு மாதிரியான இருக்கக்கூடிய அந்த பூர்ணத்துவம் நிறைந்த வாழ்க்கையை வந்து நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னா, தனுசு ராசிக்காரங்க ஒரு வேலைகளை வந்து எடுத்தோம் அப்படின்னா ரொம்ப தீவிரமாக வந்து அந்த வேலைகள் எல்லாம் முடிக்கணும், எல்லாமே இது பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படிதான் நான் இருந்துட்டு இருக்கேன். என்னுடைய வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில என்னுடைய அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா நம்முடைய குடும்ப வளர்ச்சி ஒன்று வேணும். அந்த குடும்ப வளர்ச்சி வேணும்னா ஒரு குழந்தை வேண்டும். அந்த குழந்தை வரம் வேண்டி தான் வந்து நாங்கள் ரொம்ப நாளாக எல்லா கடவுளை எல்லாம் வேண்டிகிட்டு இருக்கோம். இருந்தாலுமே வந்து அந்த பாக்கியம் வந்து நமக்கு அமையாமல் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கு அப்படின்னா நீங்கள் முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. தனுசு ராசிக்காரங்க முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. அந்த முருகப்பெருமான் வழிபாட்டின் மூலமாக குழந்தை பேரு உங்களுக்கு உண்டாகும். அந்த முருகப்பெருமானே உங்களுக்கு வந்து குழந்தையாக உங்களுடைய கைகளில் வந்து தவழ்வார். சரிங்களா? அப்போ முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான் ஃபோட்டோ ஒன்று வாங்கி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த ஃபோட்டோ வந்து உங்களுடைய, அதாவது எந்த கிழமையில நீங்கள் பிறந்தீங்களோ அந்த நாள்லையும், உங்களுடைய வாழ்க்கை துணைவியார் எந்த நாளில் பிறந்தாங்களோ அந்த கிழமையிலையும், அப்போது வாரத்தில் 2 நாள், வாரத்தில் வந்து அந்த 2 நாட்கள் வந்து வழிபாடு பண்ணுங்க. அந்த வழிபாடு பண்ணுறது வந்து 2 பேருமே சேர்ந்து தான் பண்ணணும். சரிங்களா? அதுக்கு வந்து இத்தனை நாள் பண்ணுவா இத்தனை அந்த கணக்கெல்லாம் கிடையவே கிடையாது. உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரி எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் இந்த வழிபாடு செஞ்சுட்டே இருக்கலாம். வழிபாடு செஞ்சிட்டு இருக்கும்போதே உங்களுக்கு குழந்தை வரத்தை அந்த முருகப்பெருமான் அள்ளி கொடுப்பார்.
சரிங்களா? அப்போ முருகப்பெருமானுக்கு வந்து என்ன நைவேத்தியம் பண்ணலாம்? செவ்வாழை பழம் நைவேத்தியம் செய்யலாம். மிக மிக சிறப்பு. செவ்வாழை பழத்தை வச்சு நைவேத்தியம் பண்ணுங்க. ரெண்டு பேருமே முருகனுடைய ஸ்தோத்திரங்கள், கந்த சஷ்டி கவசம் இதெல்லாமே பாடுங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே சஷ்டி அன்னைக்கு வந்து விரதம் இருக்கலாம், செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து விரதம் இருக்கலாம். இப்படி பண்ணோம் அப்படின்னா மிக மிக அற்புதமான பலன்களை அள்ளி தருவார் முருகப்பெருமான். அப்போது இந்த விரதங்கள் எல்லாமே இருக்கும். அந்த விரதத்தை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாழை பழத்தை வச்சு கும்பிட்றோம். கும்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பழத்தை எடுத்து ரெண்டு பேருமே ஒரு தேனில் வந்து நினச்சி ரெண்டு பேருமே வந்து சாப்பிடுங்க. சரிங்களா? ரெண்டு பேரும் பகிர்ந்து சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிச்சம் இருக்கிற பழத்தை வந்து குழந்தைகளுக்கு, அக்கம் பக்கம் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே கொடுங்க. நகரம் ஓகே. அப்போது தனுசு ராசிக்காரங்க எந்த கோவிலுக்கு போகணும் அப்படின்னா பழமுதிர்ச்சோலை. சரிங்களா? பழமுதிர்ச்சோலையில தான் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தன்னுடைய வாழ்க்கை துணைவியோடு கூட வந்து பழமுதிர்ச்சோலையில தான் இருக்காரு. அந்த பழமுதிர்ச்சோலைனா வந்து எவ்வளோ அற்புதமான ஒரு இடம் அது. சரிங்களா? அந்த பழமுதிர்ச்சோலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்குவதற்காக நீங்கள் எந்த நாளில் வந்து இங்கே பூஜை பண்ணீங்களோ அதே நாளில் போகலாம். சரிங்களா? உங்களுடைய பிறந்த நாள்லையும் போகலாம், உங்களுடைய துணைவருடைய பிறந்த நாள்லையும் சாரி இப்போ பிறந்த கிழமையிலையும் வந்து போகலாம். சரிங்களா? அதாவது எந்த கிழமையில வந்து இங்கே பூஜை பண்ணீங்களோ, வாரத்தில் 2 கிழமை வந்திருக்கும், அந்த 2 கிழமையும் பூஜை பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு எந்த கிழமை வந்து உகந்ததாக வருகின்றதோ அந்த கிழமையிலேருந்து போங்க. போய் அந்த பழமுதிர்ச்சோலையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு இங்கே என்ன நைவேத்தியம் பண்ணீங்களோ சேம் அதே நைவேத்தியத்தை வந்து அங்கேயும் பண்ணுங்க. பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வாழைப்பழத்தை வந்து வர்ற குழந்தைகளுக்கு எல்லாருக்குமே கொடுங்க, தம்பதிகளுக்கு கொடுங்க. எல்லாரும் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து சாப்பிடணும். ஒரு பழத்தை ரெண்டு பேருமே பகிர்ந்து உண்ண வேண்டும். நீங்கள் ஒரு வாய் சாப்பிடுங்க, உங்களுடைய துணைவியாருக்கு வந்து ஒரு வாய் ஒன்று கொடுங்க. இதை மாதிரி வந்து பகிர்ந்து ஒரு வாழைப்பழத்தை சாப்பிடுங்க. அந்த கோவிலில் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுங்க. அங்கேயே இருந்து அதாவது மனசுக்கு பிடிச்ச மாதிரியான நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே பேசுங்க. இப்படி இந்த வழிபாடுகள் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து குழந்தை பேருங்கிறது உங்களை தேடி வரும்.
Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara, tarot card reader and spiritual healer. So இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025. ஸோ இந்த புது வருடத்தில் திருமணம் வாழ்க்கையில் இருக்கிறவங்க, கணவன் மனைவி திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் தொடர்ந்து திருமண வாழ்க்கையில தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனையை குறைக்கிற விதமா நம்ம என்ன செய்யலாம், பிரச்சனை வராம தடுக்கிற விதமா என்ன செய்யலாம் அப்படின்றதுக்கு நம்ம கடவுள் ரிலேட்டடாவே, ஸோ எந்த கடவுளை வணங்கலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், எந்த தெய்வத்தை நம்ம கூடவே வச்சுக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து தனித்தனியா பார்க்க போறோம். அந்த வகையில இந்த வீடியோல எந்த ராசி பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா தனுசு ராசி. உங்களுக்கான 2025க்கான உங்க தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பா அமைய எந்த மாதிரியான கடவுள்கள் தெய்வங்களை வழிபடலாம் அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம்.
தனுசு ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ தனுசு ராசி நீங்க வந்து முதல்ல எந்த தெய்வத்தை வந்து வழிபடலாம் உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக அமைய அப்படின்னு பார்க்கும்போது குருவாயூரப்பன், சரிங்களா? குருவாயூரப்பன் இல்லை ஹரிஹர சுதன், இவங்க ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தரையும் இல்லை ரெண்டு பேரும் கூட நீங்க தொடர்ந்து வழிபாடு செய்யும் போது உங்களுக்குள்ள இருக்கிற தாம்பத்திய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். இதுக்கு இடைஞ்சலா யார் இருந்தாலும் அவர் அந்த குருவாயூரப்பன் வந்து அவங்களெல்லாம் விலக்கி வச்சிருவாரு உங்க வாழ்க்கையில இருந்து, சரிங்களா? உங்க ரெண்டு பேருக்குள்ள இருந்து விலக்கி வச்சிருவாரு. அதனால நீங்க இந்த 2025ல அடிக்கடி உங்க துணையோட முடிஞ்சா வழிபட வேண்டிய தெய்வம் குருவாயூரப்பன் இல்ல ஹரிஹர சுதன், சரிங்களா? நீங்க இப்ப எந்த கோவில்களுக்கு வந்து போயிட்டு வரலாம் இந்த 2025ல உங்க தாம்பத்திய வாழ்க்கை சிறக்கிறதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது 3 தெய்வங்களுடைய கோவில்களுக்கு கண்டிப்பா போயிட்டு வரணும். அதுவும் ரொம்ப பிரசித்தி பெற்ற பாடல் பெற்ற ஸ்தலங்களுக்கு நீங்க போயிட்டு வரணும், சரிங்களா? சிவன் கோவில், பெருமாள் கோவில், பிரம்மன் கோவில். ஸோ பிரம்மன் கோவில் வந்து தஞ்சாவூர் சைடு அந்த மாதிரி இருக்கு. சிவன் கோவிலும் ரொம்ப பழமையான கோவிலுக்கு வந்து நீங்க போயிட்டு வரணும். முடிஞ்சா திருவண்ணாமலை கூட நீங்க வந்து போயிட்டு வரலாம். பெருமாள் கோவிலும் அதே மாதிரி ரொம்ப பழமையான பெருமாள் கோவில். இது எல்லாமே ஒரு 1000 1500 வருஷம் பழமையான கோவில்களா இருக்கணும். இந்த 3 பேருடைய கோவில்களுக்கும் நீங்க உங்க துணையோட போயிட்டு வரும்போது மும்மூர்த்தி தெய்வங்களை நீங்க அதற்குரிய ஸ்தலத்துல பிரசித்தி பெற்ற பாடல் பெற்ற ஸ்தலத்துல போயிட்டு உங்க துணையோட நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது உங்களுடைய வாழ்க்கையிலையும் அந்த முப்பெரும் விஷயங்களும் உங்க தாம்பத்திய வாழ்க்கையிலும் முப்பெரும் விஷயங்களும் கரெக்டா வந்து இருக்கும், சரிங்களா? அவங்களுடைய பிளஸ்ஸிங்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது இந்த 3 விஷயங்களை வச்சுதான் நம்மளோட லைஃபே இருக்கு பார்க்க போனா. அது உங்களுக்கு உங்களோட தாம்பத்திய வாழ்க்கையில ரொம்ப சிறப்பா இருக்கும். ஸோ அதுக்கு இந்த 3 கோவில்களுக்கும் நீங்க போயிட்டு வரணும். எப்பவுமே வந்து இந்த ஒரு தெய்வத்தை வச்சுட்டா உங்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனை இல்லாம இருக்கும். அப்படி ஏற்பட்டா கூட அது சீக்கிரம் சரி செஞ்சிடலாம் அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கும் இங்க அதே பதில் தான் இருக்கு. இந்த மும்மூர்த்தி கடவுளை தான் நீங்க வந்து வச்சுக்கணும். மும்மூர்த்தி தெய்வம், சரிங்களா? மும்மூர்த்திகள் அப்படின்னு போட்டீங்கனாலே உங்களுக்கு நிறைய போட்டோஸ் வரும். சிவன், பெருமாள், பிரம்மன். ஸோ இந்த மும்மூர்த்திகள் ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்து அந்த ஃபோட்டோவை உங்களுடைய பர்ஸ்லேயோ உங்களுடைய மொபைல்லையோ இல்லை உங்களுடைய வீட்லேயோ நீங்கள் வச்சுக்கும் போது ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு தாம்பத்திய உறவில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து தவிர்த்திடலாம். மோஸ்ட்லி உங்கள் ரெண்டு பேருக்குள்ள குழந்தை ரீதியான பிரச்சனைகள் தான் அதிகமாக இருக்குது அப்படின்ற போது ஸோ அதுவும் ஒரு சுமூகமான முடிவுக்கு வந்து வரும். சரிங்களா? ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். தனுசு ராசினியர்களே, 2025க்கு உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக இருக்க என்ன மாதிரியான கடவுள் தெய்வங்களை வழிபடலாம் அப்படின்றத நம்ம இப்போ பார்த்தோம். ஸோ நீங்கள் உங்கள் ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த கைடன்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி இந்த 2025 சந்தோஷமாக உங்களுடைய ஃபேமிலி லைஃபாக அமைச்சுக்கோங்க. அண்ட் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இந்த பதிவில் கடன் பிரச்சனை தீர வணங்க வேண்டிய, வீட்டில் வழிபட வேண்டிய தெய்வம், செல்ல வேண்டிய ஆலயம், வெளியில் செல்லும்போது வைத்துக் கொள்ளக்கூடிய தெய்வ படம், இதை பற்றி தான் விரிவாக சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய ஆறாம் இடம் கடன், வழக்கு, பிணி என்று சொல்லக்கூடிய இடமாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் உங்கள் ராசியிலிருந்து ஆறாம் ராசியை பார்த்து அதுக்குண்டான தெய்வங்களை வழிபட வேண்டிய முறையை தான் இப்போ சொல்லப் போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு அதுவாறு நடந்து கொண்டிருக்கிறாங்க, உங்களுக்கு கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும், குறையும், தீரும், மறையும், எல்லாமே நடக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கூட குறையலாம், இல்லை முழுதுமாக குறைக்கலாம். நீங்கள் வணங்கக்கூடிய விஷயத்தில் தான் இருக்குது. நீங்கள் கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும், தொடர்ந்து வழிபட வேண்டும், நான் சொல்லிவாறு செய்ய வேண்டும். அப்போது கண்டிப்பாக கடன் பிரச்சனை உங்களுக்கு அறவே தீங்கும் என்று சொல்லி தனுசு ராசிக்காரங்களுக்கும் கடன் பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். அவர்களுக்கு பெரும்பாலும் பாதி தீர்த்துருவாங்க, பாதி இருக்கும். நான் என்னுடைய அனுபவத்தில் பார்த்துருக்கேன். அந்த பாதி கடனை தீர்க்கறதுக்கு படாத பாடுபடுவாங்க, தீர முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்படி தான் அந்த தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் அந்த கடன் பிரச்சனை அனுபவிச்சுட்டு வராங்க. அப்படி பண்ண அந்த கடன் பிரச்சனை தீர்றதுக்கு தனுசு ராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னவென்றால், வீட்டில் வைத்து வழிபட வேண்டிய தெய்வம் அகிலாண்டேஸ்வரி சமேத ஜம்புலிங்கேஸ்வரர். இந்த படத்தை வச்சு வழிபட்டு வரணும். அந்த ஆலயம் அருகாமையில் இருந்தாலும் சென்று வரலாம், அல்லது திருவானைக்காவல் சென்று வரலாம். இப்படி போய் வந்தீர்களானால் உங்களுடைய கடன் பிரச்சனை அறவே நீங்கிவிடும். திருப்பியும் கடன் வாங்க மாட்டீங்க, அதுக்கு உண்டான வாய்ப்பும் வராது. யார் யாரும் வந்து உதவி பண்ணிட்டு போயிடுவாங்க. கடன் வேண்டாம், அப்புறமா மெல்லமாக கொடுங்க, இது கடனாக இருக்க வேண்டாம் அப்படி தான் சொல்லுவாங்க. இப்படிலாம் நடக்கும். அப்போ அந்த ஜம்புலிங்கேஸ்வரர், ஜம்புகேஸ்வரர், அகிலாண்டேஸ்வரி இவங்களை வணங்கிட்டு வரணும். அந்த ஆலயத்துக்கு சென்று வர வேண்டும். அருகாமையில் உள்ள ஆலயத்திலும் சென்று வரலாம். தொடர்ந்து சென்று வர வேண்டும். பெரும்பாலும் செவ்வாய்க்கிழமையில் வழிபட்டு வர வேண்டும். பணத்தை கொடுப்பதற்கு, கடன் தீர்ப்பதற்கு செவ்வாய் ஓரைகளில் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்ய வேண்டும்.
இது மாதிரி செஞ்சுட்டு வரணும். அடுத்ததாக நீங்கள் வெளியில் செல்லும்போது கடன் பிரச்சனைக்காக அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கு காமதேனு என்ற படம் விற்கும், கடையில் விற்கும், கோமாதா என்று சொல்வார்கள். அந்த படத்தை கையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த படத்தை பார்த்து சென்று வர வேண்டும். அப்பொழுது உங்களுக்கு அந்த கடனுக்கு தீர்க்கறதுக்குண்டான பணம் வந்து சேரும். காமதேனு எதை கேட்டாலும் கொடுத்துவிடும். அப்போது நீங்கள் என் கடன் தீர்வதற்குண்டான பணத்தை கொடுத்தால் போதும் என்று சொல்ல வேண்டும். அப்படி சொன்னால் உங்கள் நியாயமான கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேறும். அந்த படத்தை வைத்துக்கொண்டு வெளியில் சென்று வர வேண்டும். இப்படியாக சென்று வந்தீர்களானால் உங்களுடைய கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீர்ந்துவிடும். கடன் அறவே வந்து வராது. அடுத்ததாக உங்களுடைய அந்த கடன் தொல்லை முழுவதுமாக நீங்கிவிடும். நீங்கள் சுகபோக வாழ்க்கை வாழ்வீர்கள் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நீங்கள் கடைபிடிச்சு வரணும்னு சொல்லி கவனமாக இருந்து இதை கடைபிடிச்சு வந்தீங்கனாலே போதும்னு சொல்லி எல்லா நலமும் வளம் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
தனுசு ராசி அன்பர்கள், தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த 2025 வந்து பார்த்தீங்கன்னா முழுசுமே எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த சேனல்லே ஒரு முழு பதிவாகவே கொடுத்துருக்கோம் பாருங்க. இந்த பதிவில் வந்து பாருங்க, தனுசு ராசி அன்பர்களுக்கு மனம் சார்ந்த பிரச்சனைகள் என்ன வரும், அதுக்கு தீர்வு என்ன அப்படின்றத பார்க்க போறோம். நிறைய தனுசு ராசி அன்பர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மன அழுத்தம், மனப்பதட்டம், மனக்குழப்பம், ஒரு ஸ்ட்ரெஸ் ரொம்ப ஜாஸ்தி ஆகுங்க. ஏன்னா அர்த்தாஷ்டம சனியில இருக்கீங்க. எங்க இப்போதாங்க கொஞ்ச நாளுக்கு முன்னாடி 7 நாட்டு சனி முடிஞ்சிச்சு, கரெக்ட். நாங்கள் அதுலேருந்து இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்துட்டு இருக்கோம். ஆமா, இப்போ அர்த்தாஷ்டம சனி வராரு. இந்த அர்த்தாஷ்டம சனி என்ன பண்ணுவாரு அப்படின்னா மைண்ட் ரீதியான காம்ப்ளிகேஷன்ஸ், அதே மாதிரி ஆரோக்கிய குறைபாடுகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வாகனங்கள் போகும்போது கவனம் அப்படின்றது தேவை. இதுக்கு என்ன வழிபாடு பண்றது ஒரு உத்தமமான பலனை கொடுக்கும் அப்படின்னா அம்பிகையை வழிபாடு பண்றது, அம்பிகையை சாந்த ஸ்வரூபிணியா வழிபாடு பண்றது அப்படின்றது ஒரு உத்தமமான பலனை கொடுக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம போக வேண்டிய ஸ்தலங்கள் எது அப்படின்னா காஞ்சி காமாட்சி. காஞ்சிபுரம் பக்கத்துல இருக்கீங்க அப்படின்னா காமாட்சி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. இல்லைங்க எங்க ஊர்லயே காமாட்சி தாயார் இருக்குன்னா தாராளமா வழிபாடு பண்ணுங்க. முடியும் அப்படின்னா காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசி விசாலாட்சி, அம்பிகையினோட ஆட்சி இங்கெல்லாம். ஸோ அந்த மாதிரி அம்பிகையினோட ஆட்சி பெற்ற ஸ்தலத்துல போய் அம்பிகையை வழிபாடு பண்றது அப்படின்றது அதி உத்தமமான பலன்களை கொடுக்கும். சரிங்களா? இல்லை வீட்டு பக்கத்துலேயே அம்பிகை இருக்கா, காமாட்சி இருக்கா, மீனாட்சி இருக்கா அப்படின்னா அவளை வழிபாடு பண்ணுங்க, ஒரு நல்ல பலன்களை கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, வீட்டில் என்ன பாராயணம் பண்ணலாம்? முடியலைங்க நாங்கள் வீட்டிலேயே பாராயணம் பண்றோம் அப்படின்னா அபிராமி அந்தாதி பாராயணம் பண்றது. அபிராமி அந்தாதி தினமுமே ஒரு 10 பாடல் பாராயணம் பண்ணலாம். இல்லை அப்படின்னா பௌர்ணமி தோறும் பாராயணம் பண்ணலாம். பௌர்ணமி தோறும் 100 பாடல்கள் அழகான ஒரு தமிழ் வரிகள்ல இருக்கும். அபிராமி பட்டர் இயற்றியது 100 பாடல்களையும் பாராயணம் பண்ணி 101வது பாடலான நூற்பயன் அப்படின்றதும் பாராயணம் பண்றது அப்படின்றது உங்களுக்கு அபரிவிதமான பலன்களை கொடுக்கும். ஸ்ட்ரெஸ்ஸை வந்து பெரும் அளவில் ரிலீஃப் பண்ணும். அதே மாதிரி மன அழுத்தத்தினால ஏற்படக்கூடிய பாதிப்புகள், பொதுவாக மனசு ரொம்ப ஃப்ரீயாக இருக்குன்னா நம்மளால எல்லாமே பர்ஃபெக்டாக செய்ய முடியுங்க.
மனசுல ஒரு குழப்பம், பதட்டம், தடுமாற்றம், அமைதியின்மை இதெல்லாம் இருக்குன்னா நம்மளால வேலையில கவனத்தை செலுத்த முடியாது. அப்ப எல்லாமே ஒட்டு மொத்தமா கெடும். அப்ப அந்த மன ரீதியான பாதிப்புகளை உடனடியா சரி பண்றதுக்கு இந்த மாதிரி பரிகாரங்கள் அப்படின்றது ஒரு உன்னதமான
உலகெங்கும் சிறப்பித்து புகழ்பெறும் bakthi glitz சேனலுக்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் அடியனுடைய வணக்கத்தையும் உங்கள் பாதம் தொட்டு வணங்குகின்றேன். 2022 ஆங்கில புத்தாண்டிலிருந்து 12 ராசிகளுக்கும் குடும்ப உறுப்பினர்களால் வரக்கூடிய பிரச்சனை பற்றி இப்போ நம்ம தொகுத்து விளங்குவோம். பணிவு என்பது தாழ்மையின் சின்னம் அல்ல. துணிவு என்பது உங்களோடு பிறந்த குணம். உயர்ந்த எண்ணங்களின் ஏணிப்படிகள். துணிவு என்பது வீரத்தின் சின்னம். ஏன்னா விவேகத்தை விட வேகம், பணிவை விட பிரஸ்டீஜ் எல்லாமே நீங்கள் தான், தனுசு தான். அப்போ அந்த முதிர்வு தன்மை உங்களுக்கு அதிகம். அதே மாதிரி இந்த முற்பகுதியில் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா பணத்தை யாருக்கும் கொடுக்காதீங்க. பணம் சம்பந்தப்பட்ட கொடுத்தா தான் அங்கே தக்கா தங்கச்சி பிரச்சனை, அங்கே சகோதரன் சகோதரி பிரச்சனை, அங்கே அப்பா அம்மா பிரச்சனை, பேரம்பத்தி பிரச்சனை, கல்வியில் பிரச்சனை, படிப்புக்கு பிரச்சனை, தொழில் வைக்கணும்டா, நான் வச்சு தான் ஆவேன், ஆனால் வைக்கக்கூடாது. டேய் நேரம் நல்லாடா, இப்போ தாண்டா எல்லா ஜோசியரும் சொல்லியிருக்காங்கடா, அவர் நமசியா மட்டும் சொல்லலடா, எல்லா பேர் பெரிய பெரிய ஆளுலாம் சொல்லியிருக்காங்கடா, அதனால இந்த இடத்துல வைக்க வேண்டாம்டா, தொழில் அப்புறம் ஆரம்பிச்சிருக்கலாமே, உனக்கு நல்ல திசை நல்ல புத்தி வந்தால் கேட்க மாட்டான். அப்போ அங்கே பிரச்சனை, அங்கே வரக்கூடிய பிரச்சனை, அது மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருக்கணும், சுமூகமாக முடிக்கணும். ஜூன் மாதத்திற்கு மேலே நீ ஆரம்பிச்சுக்க, ஜூன் மாதத்துக்கு மேலே நீங்கள் ஆரம்பிச்சுக்கோங்க. அப்போ பிரச்சனை வராதில்ல. கால தேச வர்க்கோத்தம ஜாதி மத பேத இனம் இடம் ஏன் சொல்லியிருக்கிறான், அதுதானே சொல்லியிருக்காங்க. அப்போ சுமூகமாக கொஞ்சம் கூட மாற்று கருத்து இல்லை. எப்போ ஜூனுக்கு மேலே குருபலம் வந்துடுது, ராகுகேது பயிற்சி வந்துடுது, சனி பயிற்சி வந்துடுது, ராஜகிரகங்கள் எல்லாம் சப்போர்ட். ஏன் 12 ராசியில் 12 ராசி 3 கிரகம் ராஜகிரகம் பயிற்சியில் ஒன்றாவது எங்களுக்கு உதவி பண்ணாதா, ஒன்றாவது கருணையை கொடுக்காதா அப்படின்னு கேட்குறோம்ல, நம்பிக்கை தானே நிச்சயமாக. அப்போ நீங்கள் தீர்வு என்ன உங்களுக்கு? கோதண்டராமர் திருப்புல்லானி பார்த்தீங்களா, கோதண்டராமர் திருப்புல்லானி சேது சமுத்திரம், அப்படிப்பட்ட தெய்வங்களை வணங்குங்க. வீட்டில் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்ற நாமத்தை 48 நாட்களுக்கு ஒரு மண்டலம் எழுதுங்க. டைரியில் எழுதுங்க, நோட்டில் எழுதுங்க, ஏப்பர் செட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க, ஒரு சைடு பேப்பரில் எழுதுங்க, நல்லா சுருட்டுங்க. 104 1008 1,00,008 போட்டு அப்படியே ஆஞ்சநேயர் கழுத்தில் போடுங்க, துளசி மாலையை போடுங்க, துளசி பாதத்தில் வைங்க, கொஞ்சம் வெண்ணெய் காப்பு சாத்துங்க. வெண்ணெய் காப்பு சாத்த முடியாது, நாங்கள் ஏழை. ஒரு 100 ஒரு 50 வெண்ணெய் வாங்கி நெஞ்சில் வைங்க, கண்டிப்பாக அவர் உங்களுக்கு வாயு பகவான் நல்ல வாழ்க்கையை உயர்த்தி கொடுப்பார், எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொடுப்பார்.
ஓம் சரவண பவ. bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப சிறப்பான பதிவுன்னு சொல்லலாம். 2025ல நம்ம வந்து நண்பர்கள், நம்ம கூட பணிபுரிபவர்கள், இவர்கிட்டலாம் ஒரு பிரச்சனை வருது, இல்லை இவங்களால நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் அடையணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான வழிபாடு இந்த வருடம் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து 12 ராசிக்கும் தனித்தனி பதிவுகளாக பார்க்க இருக்கிறோம். இதை சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகள் தான் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளலாம். இப்போது உங்கள் ராசியான தனுசு ராசி தனுசு லக்னத்திற்கு இந்த 2025ல நம்ம வந்து கொலீக்ஸு, நண்பர்கள் இவர்களால் என்ன பிரச்சனை வரும், இதை வந்து எப்படி சமாளிக்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது தனுசு தடைகளை தாண்டி தடம் பதிக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். ஏற்கனவே 6ல் குரு இருந்து எங்களை அப்படி பண்ணிட்டாருமா, எனக்கு எல்லாமே வேலை செய்கிற இடத்துல நான் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன், ஆனால் அந்த எட்டுக்கு என்னை பிடிக்காம போதுமா, எப்படி இருக்குது தெரியுங்களா, எனக்கு நான் உயிரை கொடுத்து நான் வேலை செய்கிறேன் அப்படின்லாம் ரொம்ப வந்து மன வருத்தப்பட்டு கொண்டிருந்தார்கள். இந்த காலகட்டம் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப அருமையான பலன்கள் வந்து நடக்கவிருக்குதுன்னு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறோம். ஏற்கனவே நம்மளுக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி வந்து வரப்போகுது. அப்போ எப்படி இருக்கும்? ஏற்கனவே தொழில் செய்கிற இடங்களில் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், குடும்ப உறவுகளில் கவனமாக இருக்கணும், முன்பின் தெரியாதவங்க கிட்ட கவனமாக இருக்கணும். அந்த மாதிரி உறவுகள் சார்ந்த விஷயங்கிட்ட கொஞ்சம் கூடுதல் கவனம் வைத்துக் கொள்வது ரொம்ப சிறப்பு. உங்களை பொறுத்த வரைக்கும் 1 4 கூடிய குரு 7ஆம் இடத்திற்கே வந்தாலும் இன்னும் வெளி உலகத்தில் ஒரு குடும்பத்தில் இன்னும் நம்ம வந்து நம்ம இன்னும் பூஸ்டப் பண்ணிக்கணும். இன்னும் நண்பர்கள் வட்டாரத்தில் சிறப்பாக இருக்கணும். வேலை செய்கிற இடத்துலையும் இன்னும் நம்மளுக்கு பீஸ்ஃபுல்லாக போகணும். நம்ம இன்னும் வந்து ஒரு சிறப்பான ஒரு ரெக்கக்னைஸ் இதெல்லாம் கிடைக்கணும். அந்த உறவுகளை வந்து இன்னும் நம்ம கொஞ்சம் தக்க வைத்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறவங்க திருமேச்சூர் லலிதாம்பிகை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. அதுவும் ஞாயிறு தோறும் போய் வந்து வழிபடும் பொழுது உங்களுக்கு அருமையான பலன்களை வந்து பெற்றுத்தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வழிபடும் பொழுது அம்பாள் சூரியனுடைய அம்சமாகவே அங்கே இருப்பாள். அப்படி ஒரு அனுகிரகம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நிறைய கோதுமையாலான உணவுப் பொருட்களை வந்து தானமாக கொடுக்கலாம். அப்படி இல்லை ஏழை எளியவர்களுக்கு பிரெட்டு, பால் இந்த மாதிரி வாங்கி கொடுக்கும் பொழுதும் இது ரொம்ப சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம்.